எனக்கு 25 பவுன் நகை போட்டு அந்த ஊரே வியக்கம் பண்ணி
கஷ்டப்பட்டாங்க. அப்பயும் நல்ல ட்ரெஸ் போடல.
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவன் நல்லா இல்லை சார், அது எனக்கே தெரியுது.
என்கிட்ட வண்டி இருக்கு, ஸ்கூட்டர் இருக்கு. அது வாங்கி கொடுத்தது என் அண்ணா. ப்ரைஸ் பண்ணி எனக்கு என் அண்ணா அந்த வண்டி வாங்கி கொடுத்தான். அவனுக்குன்னு ஒரு வண்டி இல்லை.
வந்து எனக்காக அவன் லைஃபே தியாகம் பண்ணிட்டாங்க சார்.
பிரிச்சுக்கோங்க, எனக்கு வேற சொத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நீங்கள் அண்ணி வந்து எல்லாமே என் தங்கச்சிக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி
என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கலாம், அவளுக்கு எதுனா வேணும்னா யார்கிட்ட கேட்பான்? இன்னும் பிறந்திருக்கா ரெண்டாவதா, அவளுக்கு ஒரு குண்டுமணி கூட நான் வாங்கல. அவகிட்ட சொல்கிறான், உனக்கு ஒன்றுமே பண்ணலடி தங்கம், நான் உனக்கு பிறந்த ஒன்றுமே பண்ணலடி தங்கம்.
நல்லா இருக்கியானே, நல்லா இருக்கியாங்கிறது ஒரு சாதாரண நல விசாரிப்பு தான். ஆனா அதை தங்கை கேட்கும் போது அதோடைய அர்த்தம் வேற.
ஆம்.
ஒரு பக்கம் அண்ணன்கள், இன்னொரு பக்கம் தங்கைகள். நீங்க எந்த வசதியை அனுபவிக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு ஐயோ அண்ணங்கிட்ட இது இல்லையே அப்படின்னு சின்னதா உறுத்துது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறது, நான் நினைச்ச ட்ரெஸ் வாங்கி என்னால் லக்ஸுரியா எல்லாம் போட முடியும். கஷ்டப்பட்டாங்க, அப்பயும் நல்ல ட்ரெஸ் போடல.
எதையும் தாங்கக்கூடிய இதயம் உங்ககிட்ட இருக்குடா.
இப்போ நான் நினைக்கிற ட்ரெஸ் எல்லாமே வாங்கி போட்டுக்க முடியும். ஆனா அவங்க அது போடலையேன்ற வருத்தம் நிறையவே இருக்கு.
அண்ணனுக்கு எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ஒரு ராஜா மாதிரி உங்களை மாதிரி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ரொம்ப பெருசா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
சோ அண்ணனை ஒரு ராஜா மாதிரி பார்க்கணும்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு. Okay, yes.
என்ன அமைச்சர் அல்லவா?
நம்ம அண்ணன் ரெடி பண்ண முடியலையே, அண்ணன் தயங்குறாரே.
சோ உங்க கையில பணம் புரளும் போதெல்லாம் அண்ணன் கிட்ட இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை வருத்தமும் இருக்கு இல்லையா?
இதற்கு என்னடா செய்வது?
இந்த பாசம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவன் நல்லா இல்லை சார், அது எனக்கே தெரியுது. ஆனால் ஃபோன் பண்ணும்போது எப்படிடா இருக்கேன்னா அவன் கஷ்டம் எனக்கு சொல்லவே மாட்டான்.
பயப்படக்கூடாது. என்னமாடா நீ?
ஒரு வாட்டி கூட நான் இந்த மாதிரி பிரச்சனைடியான்னு சொல்ல மாட்டான். நான் நல்லா தாண்டி இருக்கேன். ஆனால் அவன் பேசுறதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஏசி இருக்கும். அண்ணா வந்துட்டு அண்ணா வீட்டில் அது கிடையாது.
ஓ, நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஏசி ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் அண்ணங்கிட்ட இல்லையேன்னு.
It's all fat. நம்ம கையில எதுவும் இல்லை.
என்கிட்ட வண்டி இருக்கு, ஸ்கூட்டர் இருக்கு. அது வாங்கி கொடுத்தது என் அண்ணா தான். ஆனா இப்போ அவன்கிட்ட அவனுக்குன்னு ஒரு வண்டி இல்லை.
சொல்ற நீ என்ன சொல்ற?
சார், எங்கள் அண்ணன் வந்து எனக்காக அவன் லைஃபே தியாகம் பண்ணிட்டாங்க சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரு 2 இயர்ஸாக நான் பிரஸ்ட் கேன்சரில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேங்க சார். நான் 2 இயர்ஸாகவுமே என் கூட தான் சார் இருந்தான் அவன்.
இப்போ நான் ஃபேமிலியோடு இருக்கேன், மாமியார் ஹஸ்பண்ட் இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க என்ன. அவனுக்கு வந்து அந்த லைஃப் இல்லை.
நல்லா இருப்படா போடா.
அப்பா 11th படிக்கையிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க சார். அண்ணன் தான் எல்லாமே மெயின்டைன் பண்ணாங்க. நர்சிங் படிக்க வைக்கிறது எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில இருக்கு சார்.
நீங்க சொந்த வீட்டில் தான் இருக்கீங்க?
ஆமாம் சார்.
என்னடா சொல்றீங்க?
அண்ணன் தம்பி நான் 3 பேருங்க சார். அப்போ சொன்னாங்க எங்கள் அம்மா இந்த இடத்த வந்து 3 பேர் பிரிச்சுக்கோங்க, எங்கள் அண்ணன் வந்து எல்லாமே தங்கச்சிக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி.
தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே.
எனக்கு 25 பவுன் நகை போட்டு அந்த ஊரே வியக்கம் பண்ணி நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு சார். எல்லாத்தையும் எனக்கே செலவழிச்சு சார். ஒரு பைசா கூட அண்ணன் எடுத்துக்கல சார்.
பாசம்மா பாசம்.
எல்லா இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சுங்க சார். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இப்போ கஷ்டப்படுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்ல உயர்ந்த நிலையில எங்கள் அண்ணன் இல்லை சார்.
விட்டுவிடுங்கள், அவரிடத்தில் கேட்போம்.
அப்பா இல்லை, அம்மாவோட அரவணைப்பில் வாழ்ந்தோம். அந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் வந்து நம்ம தாங்கிக்குவோம், அது நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாமே பண்ணோம் சார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எல்லாம் எனக்கு தெரியல சார். அந்த வயசுல நான் சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் சார் யோசிச்சேன், ஆஹா எல்லாத்தையும் நமக்கே அண்ணன் கொடுத்துருச்சே.
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்கா.
கல்யாணம் ஆகி இப்போ 25 வருஷம் ஆயிருச்சு. இன்னும் டெய்லி எனக்கு அந்த நினப்பு வந்து ஓடிட்டே இருக்குது. இது எப்படியாவது நான் எங்க அண்ணனுக்கு பூர்த்தி பண்ணாம நான் இருக்க மாட்டேங்க சார்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
9th படிக்கும்போது அப்பா இறந்துட்டாங்க. ஃபுல்லாக பார்த்துக்கிட்டது வந்து அண்ணா தான். ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஒரு சின்ன கிராமத்தில் படித்தோம்.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிருக்கியா? நான் கேட்டு
பொண்ணு தானேன்னு சொல்லி அவங்க விடலை. எனக்கான எஜுகேஷன் எனக்கு கொடுத்தாங்க. பொண்ணுனாலே நிறைய செலவு இருக்கும், கல்யாணம் பண்ணுறதுலேருந்து நிறைய செலவு இருக்கும்.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
அப்பா என்ன பண்ணணுமோ அதை வந்து அண்ணன் எடுத்து பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா எனக்கு நான் வந்து கடன் இல்லாமல் இப்போ இருக்கேன். இப்போ அண்ணன் வந்து கடனோட இருக்காங்க. Thanks a lot.
பரவாயில்ல பாப்பா.
சொல்லுங்க, ஏதோ thanks எல்லாம் சொல்றாங்க.
இல்லை அதான் பரவாயில்ல, உனக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போறோம்?
உனக்கு பண்ணா வேற யார் பண்ண போறல?
ஆமாம் சார்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
பையன் வந்து 5th standard தான் படிக்கிறாங்க. ஒரே ஹாலில் எல்லாரும் படுத்துன்னு இருக்காங்க. நான் போகிறேன்னு சொன்னோடனே கொசு கடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு போத்தி விட்றாங்க.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
ஆனால் அந்த குழந்தைங்க வந்து எனக்கு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு 1 வீக் என்னால் தூங்கவே முடியல.
ஐயோ பிறகு
பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம். அந்த குழந்தைங்க அங்கே படுத்துன்னு இருக்கிறத பார்த்து எனக்கு தூக்கம் வரல. ஆனால் எனக்கு வந்து பெட்ஷீட் போத்தி விடுறது, என்னையே கேர் எடுத்துன்னு அப்படியே முடிச்சுன்னே பார்த்துன்னு இருக்காங்க.
முடியல முடியல.
சுத்தலா இருக்கு.
ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒன்னு தூக்கம்.
தூக்கம்.
ஆமா சார்.
இல்ல புரியல.
அண்ணனுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, சத்தியமா இல்ல. இருக்காங்க பெண் குழந்தைங்க.
அவனுக்கும் அதுக்கும் போராடணும்ல அவன்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இன்னொரு விஷயம், எனக்கு எதுனா வேணும்னா நான் கேட்டுடுவேன். அண்ணன் கிட்ட கேட்கலாம், என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கலாம். அவனுக்கு எதுனா வேணும்னா யார்கிட்ட கேட்பான்?
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து தங்கணும், என் வீட்டுக்காரோட வந்து தங்கணும்னா எங்களுக்கு ரூம் இல்லை முதல்ல இருந்த வீட்டில். இப்போ வாங்கிட்டாங்க, கடன் தான், லோன் தான். அதுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். அவன் குழந்தை மாதிரி சார்.
இப்பதாயா தெரியுது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையான வாழ்க்கை இங்க இருக்குன்னு.
ஒரு சின்ன வழி கூட தாங்க மாட்டான். ஆனா இப்போ போராடுறான், ஓடுறான் ஓடுறான், எல்லாத்துக்கும் ஓடுறான்.
யாரு செஞ்ச பாவம் இது, எந்த நெஞ்சு தாங்குறது
கூட ஃபீல் பண்றான். எனக்கு பொண்ணு பிறந்திருக்கா ரெண்டாவதா, அவளுக்கு ஒரு அவகிட்ட சொல்றான், உனக்கு ஒண்ணுமே பண்ணலடி தங்கம், நான் உனக்கு பிறந்த நான் ஒண்ணுமே பண்ணலடி தங்கம்.
பார்த்தேன் மன்னா, பார்த்தேன்.
ஆமாப்பா ஆமா.
அதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் பண்ணாதான் அண்ணனா.
சின்ன வயசுல வந்து சாப்பாடு கூட சரியாக பார்த்துருக்க முடியாது.
என்னடா சொல்றீங்க?
இன்னைக்கு ஓரளவுக்கு நாங்கள் சாப்பிட்றோம். பட் எல்லாருக்கும் அது கிடச்சது தான் சந்தோஷன்றது தான் நான் பார்த்தேன். அதுக்காக தான் ஓடிட்டு இருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அவங்களுக்கு நினச்சா அவங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒரு பைக் வாங்கியிருக்கலாம். பட் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஃபுல்லாகவே அவங்க தான் லோன் போட்டு வாங்கி கொடுத்து அவங்க தான் கட்டி முடிச்சாங்க. இப்போது கார் கூட இருக்குது. பட் ஸ்டில் எங்கள் அண்ணன் அந்த டூ வீலரில் தான் இருக்குது இன்னும்
இருக்கு. அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்ல நீங்க
ஊர்லேயே தான் படிச்சிருந்தா, காலேஜ் படிச்சிட்டு இருந்தா. ஸோ சைக்கிளில் போகிறது கொஞ்சம் எனக்கு மன கஷ்டமா இருந்துச்சு.
பட் இன்னும் அவங்க டூ வீலர் தான் வச்சிருக்காங்க.